ஏன் எடுக்கலை? இவளுக்கு வந்து மனசில் ஒரு கோபம் அதிர்ச்சி வந்தாச்சுன்னா அப்படி தன்னை மறந்து மதிமயக்கம் வந்த மாதிரி குழப்பம் வந்துடும். ரொம்ப டென்ஷனாக இருந்தான்னா அப்படியே அன்கான்சியஸ் ஆகி படுக்கிற மாதிரி உள்ள நிலைமை வரும். இதெல்லாம் இருக்கும். ஆனால் இது மனநிலை சம்மந்தமானதா நரம்பியல் சம்மந்தமானதான்னு பார்த்தா மனசு சம்மந்தமானது தானே தவிர நரம்பியல் சம்மந்தமானது அல்ல. இதை சரி பண்ணிடலாம். உங்கள் மனசில் எதுவும் ஆவி வந்து அடக்கிருக்குமோ, பேய் வந்து பிடிச்சிருக்குமோ, இல்லை செய்வன கோளாறு இருக்குமோ, அப்படிலாம் ஒன்றுமே கிடையாது ராஜா. இது மன அதிர்ச்சி. இதை சரியாக்கி நான் வெற்றியாக்கி தந்துடுறேன். கால் வந்துட்டுவான் ரெண்டு ஒன்று போல. இந்த கனி நல்லா இல்லையே. ஓகே, வரலாம். 3 முறை என்னைய பார்க்க வரணும். பக்கத்தில் வா, செம்மையாக்கி தரேன், வெற்றியாக்கி தரேன். இந்த மகளே நல்லா 3 முறை பார்க்குவாங்க.
ஆ சரி சார்.
ஊட்டி
ஊட்டி பக்தராக ஊட்டி
பூமாலை கனி கொடுக்காதவன் வராத.
ஊட்டி.
ஊட்டி ஊட்டியா உனக்கு? ஊட்டியில் எந்த இடம்? ஊட்டியை தாண்டி போகணுமா? இந்த கூடலூர்லாம் போக வழி இல்லையா? மஞ்சூர் வழி. வாங்க, உள்ள வாங்க.
எங்க விழுந்து கும்பிடணும்.
கனவிலும் மறவா காதல் நினைவுடனே முன் கண்டறியாத ஒருவர் துணையுடனே. என்னப்பா வேணும்?
பின்னதுலேயே வரணும், பின்னதுலேயே
என்ன வேணும்?
அவ்வளோதான்.
சரி,
கடன் தொல்லை இருக்கு, வீடு கட்டி பாதியில் நிற்கிது.
உங்களுடைய வீட்டுக்கு போனேன். ஏற்கனவே ஒரு டாக்குமெண்ட் உங்கள் கையில் இருக்கா, மாற்றி வச்சுருக்கீங்களா?
இந்த டாக்குமெண்ட் இல்லை, தாத்தா சொத்து தான்.
தாத்தா சொத்து தான் டாக்குமெண்ட்.
அந்த டாக்குமெண்ட் உங்களுக்குள்ள தான்.
ஆமாம்,
அது எங்களுக்கு அப்பாவுக்கு.
உங்களுக்கு உங்கள் பேரெலாம் எழுதி முடிச்சிட்டிங்களா?
ஆமாம்,
எப்போ முடிச்சிங்க?
நாங்கள் முடிக்கலையா.
வீடை தொடங்கும்போது
வீடு தொடங்கும் போது அந்த பத்திரம் வந்து இவருடைய அண்ணாங்கிட்ட இருக்கு, அது தர்ம தொலைஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லிட்டாரு.
அதுக்கு தான் நான் பத்திரத்தை எழுதி பார்த்தேன். வில்லங்கமான நிலைகளும் மன வருத்தத்துக்குரிய செய்தியும் இருக்குது. வருத்தப்படுவீங்களா உண்மையை சொன்னால்?
சொல்லுங்க சாமி.
நல்லா உட்கார முடியல, உட்கார முடியாதா? அப்போ நின்றுருக்கா.
தெரிஞ்சு நின்னுக்கோங்க.
உன்னுடைய கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். ஊட்டி உங்கள் எல்லையில் ஏற்கனவே மாரியாத்தா இருக்காள.
ஆமாம்,
அதையெல்லாம் தாண்டி போயிட்டா சோலைமா வனத்துக்கு எல்லைக்குள்ள முனீஸ்வர சாமி இருக்கார். இப்போ உங்களுடைய வீடு சம்பந்தமாக மாந்திரிகம் செய்வினை சம்பந்தமான குறைபாடுகள் நடந்திருக்கு. அதில் உன் உடன்பிறப்பு மேலேயே உனக்கு சந்தேகம் இருக்கு. நடந்தது உண்மை. ஏன்னா இவ மேனியில் அடிக்கடி ஒரு அழுத்தமும் இரவில் தூங்கும் பொழுது ஒரு மனப்பயமும் இருந்து கொண்டு இருக்கிறது. புரியுதா? ஆனால் இது நடந்தது உண்மைன்னு சொல்லி கன்ஃபார்ம் பண்ணி தான் என்னைய பார்க்க வந்திருக்கிய. அதை தீர்த்து தந்தா போதுமில்ல? காலில் வந்துட்டு வாங்க. யாரைத்தான் நம்புவதோ ஏழை நெஞ்சம். மதியம் என்னைய பார்த்துட்டு போப்பா. வா மகளே. இந்தா இந்த கனியை அறகுறையாக இருக்க கட்டிடத்தில் போடு, மாளிகையாக மலரும். இந்த கனியை கையில் வச்சுக்கா, என்னைய கும்பிட்டுக்கா. மதியம் 3:30க்கு என்னைய பார். வா. என்ன படிக்கிற?
நான் காலேஜ் முடிச்சிட்டேன் சார்.
என்ன சப்ஜெக்ட்?
வேலைக்கு தான். ஏரோநாட்டிக்கல்.
அப்படியா? ஓம், சென்னையில் உனக்கு வேலை ரெடி ஆகிடுது போ. இந்தா தயாராகு வெற்றி. இந்தாம்மா, சந்தோஷமா இரு. கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு.
அரோகரா அரோகரா.
அப்படியா? யார் அது? ஆ, நான் கேட்டு பார்க்குறேன். ஹைதராபாத்,
ஹைதராபாத், ஹைதராபாத் பக்தர் வாங்க.
ஹைதராபாத். ஏய், நீ ஹைதராபாத் தானே?
ஸ்விஃப்ட் கார் வந்து 900. அந்த வண்டியை வந்து உடனே மாட்டி விடுங்க. பின்னால் உள்ள பைக் எடுக்க வேண்டியிருக்கு.
ஸ்விஃப்ட் கார் 900 ரூபாய்க்கு கொடுக்காங்களா?
ஸ்விஃப்ட் கார் வண்டி நம்பர் வந்து 900.
நம்பர் 900.
2K 02.
வா தம்பி, வணக்கம்.
TN,
அச்சடி புச்சடி
அதாவது ஸ்விஃப்ட் கார் வந்து 0900.
டீ எதுக்குமா? டீ சொல்லுங்கண்ணே.
வண்டியை உடனே மாட்டி விடவும் டிரைவர்.
ராஜா, இவங்க எல்லாருக்கும் டீ சொல்லா. கொடுத்தாச்சா? அப்போ நான் தான் குடிக்கலையே. கால் உண்ட பையனங்க. ஓ, கால் வந்துட்டாங்க. ஹைதராபாத்தில் உங்களுடைய கட்டிடத்துக்கு பக்கத்தில் போனேன். அந்த ஊருக்குள்ளே நுழைஞ்சோன்னே 4வது குறுக்கு சாலையில் உங்கள் வீடு இருக்குது. சரிண்ணா? 4வது குறுக்கு சாலையில் இடது பக்கம் நுழைந்தால் உங்களுடைய வீடு. அதில் வலப்புறத்தில் மரமும் ஒரு கோயிலும் இருக்குது. ரைட் சைடில் ஒரு மரம் ஒரு கோயில் இருக்கு. அது என்ன கோயிலுப்பா?
விநாயகர் கோயில் இருக்கு.
விநாயகர் கோயில். ஆனால் இப்போ 2.25 ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமாக மன வருத்தமும் பண கஷ்டங்களும் வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. இதற்கிடையில் உடல்நிலைகளால் கொஞ்சம் பாதிப்பும் மனதால் வருத்தமும் நடக்கும். இந்த பொம்பளை பிள்ளைக்கு இந்த ஆண்டில் நான் கல்யாணத்தை நடத்தி வச்சுட்டா போதுங்களா? உன் மகனுக்கு இது என்ன மாதம்? செப்டம்பர், அக்டோபர் மாதத்துக்குள்ளே நான் நிரந்தர வேலையை வாங்கி வெற்றியாக்கி தந்துடுறேன்.
கண்டிப்பாக
இந்தா நல்லா இரு மகனே, அருமையாக செஞ்சிருவோம்.
கொஞ்சம் ஐபிஎஸ் நல்லா
வா பக்கத்தில். திருமண கோலம் கொண்ட ஒரு வீடு. திருத்தணி முருகனை ஒரு பார்வை பார்த்துட்டு போயிருங்க. போவேல முருகா, ஆ போயிட்டு வரலாம்.
சரி சார். பழனி போகணுன்னு பார்க்குறோம். ஆ
ஆ வெற்றி உண்டு
பையனுக்கு தான் சொன்னது சொல்லி
சொல்லியாச்சே. எஸ், ஜாப் கிடச்சாச்சு, சந்தோஷமா இருக்கும், வெற்றி உண்டு. மதியம் நல்லா சாப்பிட்டு போங்க.
கண்டிப்பாக சார்.
கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு. அப்படியா அப்படியா? ஆ ஆ ஆ ஆ வந்திருக்காங்களா? கேட்டு பார்க்குறேன். தஞ்சாவூர். அடுத்ததாக நம்ம போடு, பக்கத்தில் போவோம். உன்னை நைட்டில் 9 மணிக்கு நான் அனுப்பிடுவேன், நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். ஃபோன் பண்ணி கார் வர சொல்லு. அப்படியா? அப்போ நாளைக்கு போ. கருப்பசாமி, என் மகன் நடக்க முடியாமல் வேதனைப்பட்டு அநாத ஆசிரமத்தில் இருக்க மாதிரி இருக்கான். அவனை எப்படி வாழ வைக்கிறதுன்னு எனக்கு தெரியலைன்னு ஒருத்தி கேட்டு வந்திருக்கானாம். உன் மகன் அங்கே இருக்கிறது தான் கரெக்ட். உன்னால் என்ன செய்ய முடியாது, காப்பாற்ற முடியாது. மாதம் ஒரு முறையோ இருமுறையோ வந்து பார்த்து, மாதம் ஒரு முறையோ இருமுறையோ வந்து பார்த்து சமாதானம் அடைவாயாக. வேற என்ன வேணும் உனக்கு?
நடக்கணும் சாமி, கடன் புள்ள ரெண்டு பிள்ளை படிக்கணும். அவன் நடந்த பெரிய கடனாளியா இருக்கு.
இந்தா பக்கத்தில் வா,
நடப்பான சாமி, எப்படி நடந்துச்சுன்னு எங்களுக்கு தெரியாது சாமி. எங்களுக்கு அவன்
தயார் பண்ணி தாரேன். உன் கடனை தீர்த்து வெற்றியாக்கி தாரேன். நல்லா இரு மகளே. 3 முறை நினைவா பார்த்தாரேன்.
நடந்துருவான சாமி.
கருப்பசாமிக்கு இடம் சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யாரு? இடம் மனை சம்பந்தமா. வாமா
வாயில ஜூஸ் போட்டுருக்கோம், அது கொண்டு ரூபா, டீ கொண்டு ரூபா.
வாட்ச் வச்சுக்கோ.
வாயில ஜூஸ் கொண்டு ரூபா, டீ கொண்டு ரூபா.
டீ தான் நல்லது. சரி, சூப்பர். நீங்கள் யாரு? என்ன பேர்? என்னம்மா இட பிரச்சனை உனக்கு?
பக்கம் தேவரை பூச விட மாட்டாங்க.
கண்ண மூடு.
அந்த சோறில் முக்கால் அடி இடம் அவங்க இடம் உங்ககிட்ட இருக்குங்கிறது உண்மை. நீங்கள் எப்படி அன்னைக்கு அந்த சோறு அப்படி கட்டினீங்க?
அளந்து தான் ஐயா கட்டணும்.
அப்படியா? காலில் வந்துட்டு வா, சம்மதிக்க வைப்போம், கட்டியாச்சு, ரெடி பண்ணி தரேன் போ. கருப்பசாமிக்கு அவனுடைய மனதை, எதிரியின் மனதை பக்குவப்படுத்தி அதுக்கு ஒரு பைசீல் பண்ணி பணத்தை கொடுத்து மீண்டும் எழுதி ரெக்கார்ட் பண்ணி தரேன். அந்த இடத்த வெற்றியாக்கி தரேன். வேற என்ன ஒரு கேள்வி கேட்டுக்கா?
அதான் அந்த மன கேட்குறது என் கடன் பிரச்சனை தான். நான்
மனையை ஜெயிச்சு தரேன், கடனை தீர்த்து தரேன் போ. கருப்பசாமிக்கு ஆம்பளை பையனை பற்றி கேட்டு வந்தது யார்? வாக்கா வா. என்ன பையனுக்கு என்ன?
ஐயா சாமி கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு
காலில் வந்துட்டு வா. ஆயிரம் எண்ணம் கொண்ட மானிட ஜாதி தன்னை ஆண்டவன் படைத்தது அப்போ அப்போ. கால்வா கால் வந்துட்டு வா. பொண்ணை பறி கொடுத்தவன் கூட சமாதானமாயிருவான், மண்ணை பறி கொடுத்தவன் கூட சமாதானமாயிருவான். மனசை பறி கொடுத்தவன் என்ன செய்ய மாட்டான்? சமாதானம் ஆக மாட்டான். அப்படி சமாதானம் ஆகிறதுக்காக தான் நம்ம அரசு ஒரு மருந்து கொடுத்துருக்கு. என்ன மருந்து? டாஸ்மாக். என்ன மருந்து? டாஸ்மாக். மனக்கவலையை மரங்கள் மக்களே அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கு. உன் மகன் அதை குடிச்சிக்கிட்டுலான்னு தான் புலம்பிக்கிட்டு இருக்கான். சில சமயத்தில் ரெண்டு ரோடு பார்க்க விட மாட்டேன் அப்படின்னு கோவப்பட்டுக்கிட்டு கனல் போட்டுக்கிட்டு அடைச்சி போட்டுக்கிட்டு பேசுதான். கால் வந்துட்டு வா. உனக்கு வேணுமானே? அவனுடைய மனத்தை திருத்தி தந்தா போதுமில்ல, வேற என்ன வேணும்?
வேற வந்து ஒரு இடம் வாங்கினா அது பத்திரம்.
அவனை திருத்தி தாரேன், இன்னொரு பொம்பளையை நோட் பண்ணாமல் பார்த்துக்கிறேன் போ. கவலைப்படக்கூடாது, மனித இயற்கை தான், மாறிடும் போ. நல்லா இருக்கு. கருப்பசாமிக்கு என்னப்பா யூனிஃபார்மாக வந்திருக்கே, யார் நீங்கள்லாம்? ஆசிரியர்கள். சென்னை என்று கூப்பிடும் பொழுது வாருங்களேன். ஏதோ டிக்கெட் புக் பண்ணிட்டு அவசரப்படுத்துறீங்களா என்ன? இல்லையே. படித்தவர்கள் அமைதி பெற்று இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். வாழ்க. அதே தஞ்சாவூர் எல்லை, ஏன் இடத்துலையும் பிரச்சனை இருக்கு ஐயா. ஒருத்தருக்கா மண்ணில் பிரச்சனை இருக்கு, ஏன் இடத்துலையும் இருக்குன்னு புலம்புதிய. கால் வந்துட்டு வா. நமஸ்காரம் அண்ணே. எடுத்தீங்களா? என்னடா இட பிரச்சனை?
இடம் இருக்காது, விற்கணும் ஐயா. இடம் இருக்கு, விற்கணும்.
ஆ
ரேட்டு 100 ரூபா கேட்குறேன்.
கண்ணமுட்றா தம்பி, கறித்துண்டை வயிறை விலைக்கு விற்க நினச்சா நடக்குமாடா? உனக்கு தேவை 1000 இருக்கும். உனக்கு தக்கன ஒருத்தன் ஆமாசாமி போடுறவனை பிடிச்சி கொண்டு வந்துடுவா, கால் வந்துட்டு வா. அப்படின்னா நமக்கு கமிஷன் கிடைக்கணும்ல. நம்ம என்ன புரோக்கரா? நல்ல காலில் உள்ள அவசரப்பட்ட பேய் உள்ள ஒழுங்காக காலில் வந்துட்டு வா. என்ன? கண்ணமுடு. உன் இடத்துக்கு முன்னால் இன்னொருத்தன் இடம் கிடக்கா, அதில் பாதை இருக்கா?
இல்லை,
அதுக்கு என்ன செய்ய?
பாதை வேணும்,
அப்போ அவன் சம்மதிக்கணும்ல, சம்மதிக்க வைக்கணும்.
சம்பாதிக்க வைக்கணும்.
அதுக்கு நான் தான் கிடச்சேன். கால் வந்துட்டு வா. கெட்டிக்கார வேலை இருக்கு. அவனும் நீயும் சேர்ந்து விற்கிறது மாதிரி ஒரு வழியை கொண்டு வரேன்.
சரி
இல்லாட்டா அவனையே உன் விலைக்கு கட்டுப்பட வைக்கிறேன். பிடிச்சி தாரேன், பிடிச்சிக்கோ. ஒரு மாதத்தில் நடந்துடும். போயிட்டு வா, சாப்பிட்டு போ.
சரி.
கிடச்சிக்கிட்டு வரம் கிடச்சிட்டு ஓடி போயிடாத, வயிறார சாப்பிட்டு போ. கல்யாணம் சம்மந்தமாக யார் கேள்வி கேட்டது? வாங்க. யாருக்கு? வாங்க வாங்க வாங்க. கற்றவர் விழுங்கும் கற்பக கனியை கதிப்பவர் மன மணி விளக்கை. என்ன வேலை பார்க்குறேன்?
அது வெளியே குடும்பத்துக்கு சும்மா தான் இருக்கேன். சும்மா தான் வீட்டில் இருக்கேன். ஒரு பையன் வேலைக்கு போயிருக்கான், ஒரு பையன் சின்ன பையன் வந்து ஐடி கம்பெனியில் இங்கேயே வேலை பார்த்துட்டு இருக்கான்.
இப்போ கல்யாணம் யாருக்கு முடிக்கணும்?
பெரிய பையனுக்கு பிடிக்கணும். அடுத்த பையனுக்கு இன்னும் வேலைக்கே கிடைக்கல.
இவனுக்கு வேலை கிடைக்க கரெக்டாக 9 மாதம் ஆயிரும்.
வேலைக்கு போயிட்டு போயிட்டு கிளம்பிட்டு
ஆமாம், நிலையான பணியை வாங்கி தரேன். அந்த மகனுக்கு கல்யாணத்தை தை மாதத்துக்குள்ளே நிர்ணயம் பண்ணி வெற்றியாக்கி தரேன்.
சொத்து பிரச்சனை.
அந்த சொத்து பிரச்சனை நீங்கிறதுக்கு மாதம் 3 ஆகும். பொறுமையாக இருக்கணும். என்னை 3 முறை பார்க்கலாம், ஜெயிக்கிறேன். வா. ஆமாம், நீ என்ன நொண்டி நடக்கிறே?
முடியலை முடியல.
அப்படியா?
ராத்திரி வரும்போது நெஞ்சு வலி, மூச்சு விட முடியல.
நொண்டி வீரனார்னு ஒருத்தர் வாராரா? அவர் யாரு? வீரனார்னு ஒருத்தர் வாராரா? உங்கள் சாமியா? எஞ்சி போ, நல்லா இருக்கும்.
வரமாட்டாங்க முன்னாடி மாதிரி இல்லையா?
வர வச்சிருவான். வா வா. பொம்பளை பிள்ளை வாழ்க்கை விஷயமா கேட்டு வந்தது யாரியா? பைத்தில் 1, பைத்தில் 2, மறையூர். நீங்கள்லாம் போயிருக்கலாம். கொஞ்சம் வெண்ணி தாங்கண்ணே, வெண்ணி தர சொன்னேன். இந்த மாவட்ட கடை மாதிரி அப்படிங்களா? அது யார் உனக்கு என்ன உண்டு?
3 தடவை காலில் வந்துட்டு வரலாம். எந்த ஊருமா? மூணாறு பக்கம் மறையூரா? நெல்லுங்க வந்து அவனுங்க பாக்கு கமுகம் பாக்கு உங்கள் ஊரில் ரொம்ப கிடைக்குமா? கொட்டைப்பாக்கு அதானே உங்கள் இடம். நெல்லுங்க உங்களை கூப்பிட்டுரு. இங்கே நிற்கலாம். உன்னுடைய கட்டுமனைகளை நான் போய் பார்த்தேன். ஒரு காலத்தில் ஒரு கன்னி என்னும் ஒரு தெய்வமும் கருப்பசாமியும் உங்கள் குடும்பத்துக்குள்ள காவலுக்கு இருந்த தெய்வங்கள். ஆனால் அந்த கருப்பசாமியுடைய அருள் பார்வை மட்டும் இதுவரை நிரந்தரமாக இருக்கு. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் கன்னிகம்மன் என்னும் தேவதை உங்கள் குடும்பத்தை விட்டு நீங்கிடுது. இப்போ சமீபமாக 2.25 ஆண்டுகளாக அடிக்கடி உடலாலும் பணத்தாலும் தொழிலாலும் ஒரு ஏற்றம் இறக்கம் ஏற்றம் இறக்கம் வந்து கொண்டே இருக்கு. இந்த நிலைகள் வருவதற்கு கிரகங்கள் காரணமா அல்லது செய்வினை ஒய்வினை சம்பந்தமானது குழப்பமா, இதனுடைய தெளிவு என்ன என்பதை பற்றிய ஒரு குழப்பம் உங்கள் உள்ளத்தில் இருக்கு. ஒன்று, உன் கணவனுடைய ஆயுளை பற்றியும் உடலை பற்றியும் அடிக்கடி மனவேதனைகளுக்குள்ள உனக்கு தனிப்பட்ட ஒரு சிந்தனை உன் உள்ளத்தில் ஓடிக்கிட்டு இருக்கு. இந்த நிலைகளில் எல்லாமே நம்ம தான் பொறுப்பாக இருந்து பார்க்க வேண்டிய நிலை இருந்தால் இந்த வாழ்க்கையை எப்படி சமாளித்து போவது என்பதற்காக சிந்தித்து சிந்தித்து உன் உள்ள ஒவ்வொரு பொழுதும் உறங்காமல் வேதனைப்படுது. உண்மையா இல்லையா? கால் ஒன்று வரலாம். பஞ்சமுகா, இன்னும் 27 ஆண்டுகளுக்கு உன்னுடைய மாங்கல்யத்துக்கு எந்த பங்கமும் வராது. 27 ஆண்டுகளுக்கு. அதுக்கு பிறகு உன் பேரம்பேத்தியை வச்சு உன் புருஷன் நீடித்த ஆயுளைத்தான் பெறுவான். அதனால் ஆயுளை பற்றி கவலை கொள்வதற்கு இடமே இல்லை. உன் உடன்பிறப்புக்கு ஒருவருக்கு நிலையான வருமானம் சம்பந்தமான குழப்பம் மன வருத்தம் இருக்கும். அது மாறுவதற்கு மாதங்கள் 6 ஆகும். அது வர பொறுமை வேண்டும். வேற உங்களுக்கெல்லாம் என்ன வேணும்?
கல்வி.
இவளை கலெக்டர் ஆக்கி தாரேன், இவரை போலீஸ் டிபார்ட்மெண்ட் சிக்னல் டிபார்ட்மெண்ட்டில் வேலை வாங்கி தாரேன், வெற்றி ஆயிடுவான். இப்போ கட்டிட்டு இருக்கக்கூடிய மாளிகையில் என் பேரை போட்டு நல்ல ஓட்டுங்க, நிறைய வருமானம் வரும். இன்னும் ஒரு எஸ்டேட் ஒன்று உங்களுக்கு லீஸுக்கு வருது, அதையும் நான் முடிச்சு தந்துடுறேன். சந்தோஷமாக போயிட்டு வாங்க. வெற்றி மாலை கொடுப்பா கருப்பசாமிக்கு. இந்த அம்மா செல்வமாக இருப்ப.
ஐஸ்வர்யமாறு, ஆனந்தமாறு, செல்வாக்காயிரு. கருப்பசாமிக்கு இந்தாப்பா வெற்றி மீது வெற்றியாகும், குடும்பம் ஒற்றுமையாகும், புண்ணியம் பெருகும். வாழ்க. எல்லாரும் வாங்க, மதியம் சாப்பிட்டு போங்க, ஆத்திரப்பட்டுறாதீங்க.
சாமி
கருப்பசாமிக்கு
உடம்புக்கு சரியில்லை சாமி.
வீடு கட்டி
யாருக்கு?
என் மனைவிக்கு.
அப்படியா? ரத்தம் நலம் நிரம்பு சம்மந்தமானது தான், ஒன்றும் இல்லை.
2 வருஷம் ஆகுது சாமி. மாற்றி மாற்றி பிரச்சனை வீட்டுக்குள்ளே இருக்குது.
அடுத்த வாரம் என்ன பார்க்கவா, பையனை காட்டு. கருப்பசாமின்ட்டு வெற்றியாக்கி தரேன்டா. இந்த நல்லா இருப்பா. இந்த மாலையை என்ன செய்யணும்னு விளக்கம் சொல்லி விடுங்க. அங்கேயே உட்காந்துக்காங்க. அங்கே இல்லைன்னா அங்கே உட்கார சொல்லுங்க. பின்னால் இடம் இருக்குது, சந்தோஷமாக உட்காருங்க. சாப்பாடு முடிச்சுட்டு போங்க. கருப்பசாமிக்கு மறையூர் பிள்ளை சம்பந்தமாக கேள்வி கேட்டு வந்தது யார்? என்ன வேண்டும் உங்களுக்கு? அப்படியா? கல்யாணம் ஆகணுமா? அவன் கூப்பிட்டு வந்துட்டான்னா நம்ம ஏற்றுக்கிடுவோமா? ஏற்றுக்கலாமா? சாதி பார்க்க மாட்டியே, கால் வந்துட்டு வா. அவன் செட்டப் பண்ணிட்டான், அதான் சொல்கிறேன், சும்மாவா சொல்கிறேன். அம்மா சாப்பிட்டு போகணும், அரை குறையாக போயிடக்கூடாது. உன் பையன் ஏற்கனவே ஒரு லிங்கில் இருக்கான், அப்படி ஜாதகமும் இருக்கு.
சின்ன பையன், பெரிய பையன்
அதனால் கல்யாணத்தை உன் சார்பாக முடிக்கணுமா, அவ இஷ்டத்துக்கு முடிக்கணுமா?
யாராக இருந்தாலும் பரவாயில்ல.
தை மாதத்துக்குள்ளே உறுதியாயிரும், வெற்றியாக்கி தரேன். வேறு என்ன வேணும்?
ஒரு பிள்ளை பொம்பளை பிள்ளைக்கும் கல்யாணம்.
பொம்பளை பிள்ளை கல்யாணம் உன் இஷ்டப்படி சிறப்பாக நடக்கும், அதுக்கு பணமும் கிடைக்கும். போ. கர்மசாமிக்கு அப்படியா? கடன்கள் வீடு சம்பந்தமாக குழப்பம் அடைந்து வந்தது யார்? எந்த ஊர்? மறையூர். கச்சா காக்கி மாக்கா பச்சே. என்ன உங்கள் ஏரியாவில் கருப்பசாமி சொல்லமாட்ட சாமிலாம் வராரு, இருக்காங்களோ? கால் வந்துட்டு வாங்க. ஏ என்னது அது? இப்போ திங்க முடியல. பூ எங்கே கொடுத்த?
உன் கட்டுமனைக்கு நான் போய் பார்த்தேன். 3.25 ஆண்டுகள் கிரகங்களால் மன வருத்தமும் பிரச்சனையும் இருக்குது. இது யார்? இடைவெளி கிடக்க அதான் பார்த்தேன். கொஞ்சம் பக்கத்தில் வாங்க, இன்னும் கொஞ்சம் பக்கத்தில் வாங்க. 3.25 ஆண்டுகளாக தொழில் சம்பந்தமான மன வருத்தமும் கடன்களும் மனக்குழப்பமும் நடக்கும். சில மனிதர்களால் இடைஞ்சல் பட்டு குடும்ப வாழ்க்கையில் ஒற்றுமை குறைந்த மன வருத்தங்களும் சூழ்நிலைகளும் நடந்துக்கிட்டு இருக்கும். இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். வேற என்ன வேணும் உங்களுக்கு?
கொடுத்த காசெல்லாம் கிடைக்கும்.
கால் வந்துட்டு வாங்க. நட்பும் சொந்தமும் எப்போ பாதிக்கும்? பணம் கொடுத்தால் பாதிக்கும். எப்போ பாதிக்கும்? பணம் கொடுத்துட்டா பாதிக்கும். மயிரிடை புகாத நட்பும் பணத்திடை பிரிந்துவிடும். ஒரு முடி கூட நுழையாத இறுக்கமான நட்பில் கொடுக்கல் வாங்கல் பணம் உள்ளே புகுந்துருச்சுன்னா விரிசல் அடைஞ்சிரும். அதை மாதிரி நீங்கள் கொடுத்த பணங்கள்லாம் உங்களுக்கு வந்து சேரணும். அதே மாதிரி நீங்கள் பெற்ற கடன்களும் தீரணும். இந்த நிலைமையை மாற்றி தந்தால் போதுங்களா? பக்கத்தில் வரலாம். இந்தா செல்வாக்கா இருக்க வைக்க வெற்றி உண்டு. ஒரு பையனுடைய படிப்பு தமிழ்நாட்டு அரசை பெறும். இன்னொரு பிள்ளையின் படிப்புக்கு தை மாதத்துக்கு பின்பு விளக்கம் வரும். வெற்றி உண்டு. அறகுறையாக பேராதீங்க, சாப்பிட்டு போங்க.